நிறைய சர்ச்சைகள் தொடர்ந்து ஒரு லட்டை சுற்றி ஓடிக்கிட்டே இருக்குது. இத்தினூண்டு லட்டுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையான்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு எல்லா விதமான சர்ச்சைகளையும் கிளப்பினார்கள். உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டுச்சு. அப்படிலாம் முடியாது, நாங்கள் இதை வச்சு ஏதாவது பண்ணலான்னு பார்க்குறோம், பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி தான் ஆகும்னு சொல்லி ஆந்திராவினுடைய டெப்புட்டி சிஎம் துணை முதல்வர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார். இது எல்லாத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் பிரச்சனை லட்டு, லட்டில் என்ன கலந்துருக்குன்றது, அதை வச்சு நீங்கள் ஏதோ ஒரு அரசியல் பண்ண பார்க்குறீங்க, அப்படிலாம் முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் தலையில் குட்டுது. உங்களுக்கு தெரியுமா எப்படி உண்மை, இது மாட்டுக்கறி தான் தெரியுமா, மாட்டு கொழுப்புன்னு தான் தெரியுமா, எதை வச்சு சொல்கிற அப்படின்ற ரீதியிலலாம் பிரச்சனை வருது. உச்சநீதிமன்றம் கேள்விக்கு பிறகு புஷ்ஷுன்னு பிரச்சனை போயிடுமோன்னு பயந்துக்கிட்டு அடுத்த ஸ்டண்ட் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. யார்? நம்முடைய pawan kalyan. இதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் ஒரு மேட்டரை கையில் தூக்குறாங்க. பிரச்சனை லட்டு, tirupathi கோவில், நீங்கள் பண்ணுற அரசியல், இல்லை நீங்கள் எதிராக யாரை நினைக்கிறீங்களோ அந்த முன்னாள் முதலமைச்சர், இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் பார்டரை தாண்டி வந்து ஒரு பிரச்சனையை எழுப்புகிறார் pawan kalyan. இதில் நிறைய பேர் நிறைய செய்திகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, மிக துணிச்சலாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் வச்சு வெளுத்து வாங்கி விட்டுருக்காரு பவன் கல்யாணை. அது மட்டும் அல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் பிஜேபி என்ன அரசியலை முன்னிறுத்துகிறதோ அதற்கு நேர் எதிரான அரசியலை நம்ம என்ன கையில் எடுக்கணும் அப்படின்றத பேச வேண்டிய காலகட்டம். அப்போ எதை அவங்க கையில் எடுத்தாங்க, யாரை கையில் எடுத்தாங்க, அது எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில் சல்லி சல்லியாக எப்படி நொறுக்கணும். இன்றைக்கு pawan kalyan எம்ஜிஆர் கிட்ட வந்து நிற்கிறாரு. இதையெல்லாம் பற்றி தான் இன்றைக்கு நம்ம பேச இருக்கிறோம். மிக நுட்பமான ஆழமான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். pawan kalyan பண்ண பெர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுவும் இப்போல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது, உடனே உடனே எல்லாம் அப்டேட் வந்துடுது. ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு உடனே இளைஞர்கள் என்ன கேட்டாங்கன்னா, ஏன்பா நீ மட்டும் மேலே ஏறல, உன் கூட இத்தனை பேர் மேலே ஏறினாங்க, நீ மட்டும் புண்ணியம் பண்ண போல, பாவத்தை கழிக்க போல, தீட்டை கழிக்க போல, இதை எல்லாத்தையும் சனாதன தர்மத்தை காப்பாற்றுறதுக்கு உன் கூட இத்தனை பேர் வந்தாங்களே, இவங்க யாருக்கும் மூச்சு வாங்கலை, யாருக்கும் வேர்க்கலை, எல்லாம் கன்னு மாதிரி நிற்கிறாங்க, நீங்கள் மட்டும் சுருண்டு உளுந்துட்டீங்களே, கேமராவே இல்லாமல் எப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு இளைஞர்கள் கலாய்ச்சாங்க, எல்லாம் கேட்டாங்க. ஆனால் நம்ம அவருடைய உணர்வை மதிக்கிறோம். அவர் எவ்வளோ உணர்வோடு நடந்து போயிருக்காரு, அதை நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அவருடைய தர்மத்தை அதை காப்பாற்றுவதற்காக, தீட்டை கழிக்க, கோவிலனுடைய புனிதத்தை காப்பாற்ற ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நடந்து மேலே போய் விரதம்லாம் இருந்து அந்த தீட்டை வந்து கழிச்சிட்டாரா இல்லையான்றதை அவர் இன்னும் சொல்லலை.
ஏன் சொல்லலைன்னா அதுக்குள்ள உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, அதில் அதெல்லாம் கலந்துருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? பொய்யான ஒரு செய்தியை வைத்து எதுக்கு பரபரப்பை கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா கிடங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதனால இப்போ அவர் ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையில தீட்டப்ப கழிச்சமா இல்லையா, பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்ற சூழலில் pawan kalyan இருக்காரு. சரி, அதோடு முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா மக்கள் வந்து லட்டு பிரச்சனையை பெருசாக்கி அது மூலமாக ஒரு அரசியல் லாபம் ஈட்ட நினைக்கிறப்ப அந்த பிரச்சனை புஷ்ஷுன்னு ஆன உடனே இன்னொன்று கையில் எடுக்கணும்ல, அதுதானே அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் செய்கிறாரு. குறிப்பாக அவர் அதை தான் செய்கிறாரு. அடுத்து டக்குன்னு அவருடைய சினிமா மூளையை வச்சு அடுத்த டாபிக்கு நழுவுறாரு. சனாதன தர்மத்தை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. யாரை பார்த்து சொல்றாரு? சும்மா இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு போல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவர் பேசுகிறார், நீங்க நேரடியாக சொல்லுங்க. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் udhayanithj Stalin அவர்கள் தான் துணிச்சலாக சொன்னாரு, ஆமா சனாதனத்தை எதிர்க்கிறோம், அதுல எங்களுக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை, நீ மறுக்கா மறுக்கா சொல்லுன்னு கேட்டா மறுக்கா மறுக்கா நான் அதை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக சொன்னார். இப்போ என்ன விஷயம்னு கேட்டா, திரு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் எப்பவுமே துணிச்சலோடு அவருடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர். அவருக்கு என்ன சரின்னு படுதோ அதை சொல்லுவார். நான் பிஜேபிக்கு எதிராக இருக்கேன், ஆமாம் ஏன் இருக்கேன், இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அதுலேயும் ரொம்ப குறிப்பாக கருத்துரிமைக்கு எதிராக ஒரு பத்திரிகையாளரை கௌரி லங்கேஷ் அவர்களை சுட்டு கொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் இவ்வளவு வெறுப்பு அரசியலை பரப்புறீங்கன்னு சொன்னால் நான் அதை எதிர்ப்பேன்னு சொல்லி அவருடைய ஸ்டாண்டை ரொம்ப தெளிவாக முன்வைக்கிறார். அப்போ பிரகாஷ்ராஜ் வந்து நேற்றைக்கு சன் நியூஸில் கொடுத்த பேட்டியில் ஒரு செய்தியை சொல்கிறார். எங்க பிரச்சனை லட்டு, ஆனால் பிஜேபியோட அரசியலை பற்றி எனக்கு தெரியாதா? ஒன்று ஒன்றா கையில் எடுத்தாங்க. தமிழ்நாட்டில் முதல்ல வேல் எடுத்தாங்க. வேலு வந்து நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, வேல் வேண்டாம் வேலை வேண்டும், வேலை நீ வச்சுக்க வேலை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்கள் முழக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து ஏதாவது கிடைக்காதான்னு கேரளா பக்கம் போய் ஐயப்பனை வச்சு பண்ணாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு தீர்ப்பே வாங்கியாச்சு, முடிஞ்சு போச்சா. அடுத்தபடியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு வழக்கம் போல சரி நம்ம இங்கிட்டலாம் வேலைக்காகாது, நம்ம அந்த பக்கமாக போகலாம் அப்படின்னு அயோத்தியாவுக்கு போய் ராமர் கோவிலை கட்டின இடத்துலையே பிஜேபி தோற்று போகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா பிரகாஷ்ராஜ் சொல்கிறாரு, அயோத்தியிலே தோத்துட்டோம், திரும்ப மலை ஏறுவோம்னு இங்கே வந்திருக்காங்க. எங்கே மலை ஏற? ஏழுமலையான்ட்ட மலை ஏற வந்திருக்காங்க. அங்கேயே ஏற முடியல, இங்கே எப்படிங்க மலை ஏற முடியும்? அதனால இதெல்லாம் சவுத் இந்தியாவில் தென்னிந்தியாவில் இதெல்லாம் எடுபடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். அதுக்கு அடுத்து அவர் முக்கியமாக கேட்குறாரு, சனாதன தர்மத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், என்னதான் pawan kalyan சொல்ல வர்றாரு? நீங்க வித்தியாச வித்தியாசமா வேஷம் போட்டு நடிக்கலாம் சார், நடிச்சிங்கன்னா மக்கள் ரசிப்பாங்க. அரசியல்ல இப்படி நீங்க வித்தியாச வித்தியாசமா பண்ண முடியாது. 5 வருஷத்துக்கு முன்னாடி periyar வேணும் நீங்க, பெரியாரை பிடிக்கும் நீங்க, அப்புறம் சேகுவேரா நீங்க, பெரியாருக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம், சேகுவேராக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? நீங்க சொல்றதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி பேசக்கூடிய அரசியலை மக்கள் விரும்ப மாட்டாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்ற டோன்ல திரு பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப இதுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பிஜேபியினுடைய மதவாத சிந்தனை அப்படின்றது எவ்வளவு ஆபத்தான போக்குக்கு மாநில அரசுகளை கொண்டு போய் விட்டுருக்குன்னு கேட்டா, அதற்கு நமக்கு இன்றைக்கு கண் எதிரில் இருக்கக்கூடிய உதாரணம் தான் pawan kalyan. அவர் வந்து தன்னுடைய மாநில மக்களுக்காக பேசுறாரு, தன்னுடைய மாநில நலனுக்காக பேசுறாருன்னா நம்ம வரவேற்கலாம். நீங்க பிஜேபியோட கூட்டணியில இருந்தாலுமே கூட, பிஜேபிக்கு ஆதரவு நிலையில இருந்தாலும் கூட, ஐயையோ லட்டு இப்படி ஆயிடுச்சே, என்னுடைய மக்களுடைய மனசு புண்பட்டுருச்சு, இந்து மக்களுடைய மனசு புண்பட்டுருச்சு, அதுக்கு நான் தீர்வு வாங்கி கொடுக்க போறேன், யார் தயாரிச்சாங்க, எங்க இது நடந்துச்சு, யார் கொண்டு வந்த நெய், இது உண்மையா நடந்துச்சா இல்லையா, அவங்கள நாங்கள் அரெஸ்ட் பண்ண வைப்போம், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம், யார் இது மூலமா லாபம் அடைஞ்சாங்களோ அவங்களெல்லாம் கேள்வி கேட்போம். இப்படிலாம் படபட படபடன்னு நிறைய விஷயங்களை பண்ணா ஒரு நியாயம் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட் ஏறி TamilNadu டில் வந்து இறங்குறாரு. அவரோட வார்த்தைகள் எங்கே வந்து இறங்குது? TamilNadu டினுடைய துணை முதலமைச்சரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர் பக்கம் அப்படியே திருப்புறாரு. திருப்பி சனாதன தர்மத்தை அழிச்சனா அழிஞ்சு போயிடுவேன்றார். இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது தான். அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார், அதை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது let's wait and see அப்படின்னு சொன்னார். இது யாருடைய மரபு தெரியுமா? அவருக்கே உரித்தான தனிப்பட்ட குணம் அதெல்லாம் தாண்டி, பண்புன்றதெல்லாம் தாண்டி, இது திராவிடர் இயக்கத்தினுடைய மரபு. தந்தை periyar தொடங்கி, அண்ணா தொடங்கி, அதற்கடுத்து முதலமைச்சராக இருந்த கலைஞர் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் வார்த்தைகளால் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போறது அப்படின்றது திராவிடர் இயக்கத்தினுடைய மரபு. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைன்றது ஒன்றுத்துக்கும் ஆகாத பிரச்சனை, இருக்கா இல்லையான்னு தெரியாத பிரச்சனை. sanathan இருக்கு இருக்கு, எங்க இருக்கு காட்டு, அது கடல் மாதிரி, அதுல ஒரு துளியும் எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நம்ம கடைசிக்கு என்ன கேட்குறோம், நீ கடலை ஃபுல்லா எடுத்து எங்ககிட்ட காட்ட வேண்டாம், ஒரே ஒரு துளியை எடுத்து இதுதான் சனாதன தர்மம், பிறவி பேதம் சனாதன தர்மம், பார்ப்பனர் சூத்திரர் சொல்றது சனாதன தர்மம், பெண்கள் கீழே இருக்கணும் சொல்றது சனாதன தர்மம், பெண்கள்லாம் படிக்க போகக்கூடாது சொல்றது சனாதன தர்மம், மனு தர்மம், வேதம், அது இது எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா ஒன்று சொல்லுங்க சார், எதையுமே சொல்ல மாட்டோம். ஆனால் சனாதன தர்மத்தை அழிக்க நினச்சா அழிச்சிருவோம். எந்த சனாதன தர்மம் எங்கே இருக்கு அதை நீ முதல்ல காட்டுன்னு கேட்டா, சுச்சோ அதெல்லாம் பற்றி பேசுனன்னா முடிஞ்சு போச்சு கதை. சரி பேசலை. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்களுக்கு என்ன அரசியல் தேவையோ அதை நீங்கள் வச்சுக்கிட்டு பேசுகிறீங்க. மக்களுக்கு பயன்படாத, மக்களுடைய கல்விக்கு பயன்படாத, வேலைவாய்ப்புக்கு பயன்படாத, ஒன்றுத்துக்கும் ஆகாத சனாதன அரசியலை கையில் எடுக்கிறீங்க. நாங்கள் சமத்துவ அரசியலை கையில் எடுக்கிறோம். TamilNadu டினுடைய திராவிடர் இயக்கத்தினுடைய மரபு அது. அப்போ அதனுடைய வழித்தோன்றலாக ஒருத்தர் வராரு, அவர் துணிச்சலோடு சொல்றாரு, நான் ஒன்றும் சாவர்கர் கிடையாது, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்ற டோன்ல. ஆமாங்க சொன்னேன், அதில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, பேதம் இருக்கு, பிறவி பேதம் இருக்கு, அதுதான் முக்கியமாக நம்ம எதிர்க்க காரணம். ஏற்றத்தாழ்வு இருக்கு, சமத்துவம் இல்லை, அதுல கொச்சைப்படுத்துற நீங்க பெண்களை நான் எதிர்க்கிறேன் அப்படின்றாரு. நீ அழிஞ்சு போவ அப்படின்னோன்னா ரியாக்ஷன் வரும்னு பார்த்தாங்க. இப்போ ரியாக்ஷன் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இங்க பாருங்க உதயநிதி என்ன சொல்லிட்டாருன்னு பாருங்க, TamilNadu என்ன சொல்லிடுச்சுன்னு பாருங்க, இந்து மதத்துக்கு ஆபத்து வந்துருச்சு, இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கலான்னு pawan kalyan யோசிச்சு அவ்வளோ ஹீரோ மூளையை சினிமா மூளையை பயன்படுத்தினா இவர் ஒரே வார்த்தையில் உடச்சி விட்டார். Let's wait and see, அழிஞ்சு போகிறோமா இல்லையா? ஏன்னா நீங்கள் தான் பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கீங்க. அப்போ யார் அரசியல் ரீதியாக அழிந்து போவார்கள்ன்றதை மக்கள் தான் முடிவெடுப்பாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாரு. இதை வந்துட்டு முரசொலியில் அக்டோபர் 5ஆம் தேதி ஒரு வரைபடம், ஒரு கருத்து படம் போடுறாங்க. ஐயா periyar பக்கத்தில் அண்ணன் உதயநிதி நிற்கிற மாதிரி போட்டு, எனக்கு அதாவது பெரியாருக்கு திருவிதாங்கூர் ராஜா அரசாங்கத்தின் சார்பில் அவருக்கு என்ன பண்ணாங்கன்னா பெரியாரை சாகடிக்கிறதுக்காக யாகம் பண்ணாங்க. எனக்கு சாகடிக்க நீ யாகம் பண்ணவங்க எல்லாம் செத்து போயிட்டு அதுக்கு பிறகு 50 வருஷம் உன் சனாதன தர்மத்தை நான் கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருந்தேன், இப்போ இவர் என்னுடைய கொள்ளு பேரண்டா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வரைபடம் அதை நேற்றைக்கு விடுதலையில் எடுத்து போட்டிருந்தாங்க. இது ஒட்டு மொத்தமாக ஒரே ஒரு விஷயம்தான். என்னன்னு கேட்டால், வெளிப்படையாக பிஜேபியோடு சேருகிற போது எப்படி ஒரு கீழ்த்தரமான அநாகரிகமான அரசியலை கையில் எடுப்பாங்கன்றதுக்கு இது முழு உதாரணம். ஏன்னா பிஜேபி இப்படிதான் ஒரு ஒரு மாநில கட்சிகளாக அழித்தொழித்தது. அவங்களுடைய ஐடென்டிட்டியவே மாற்றி நீ இந்துக்களை பேசு, சனாதன தர்மத்தை பேசு, டைரக்டா ஏதாவதுன்னா திராவிடத்தை அட்டாக் பண்ணிடு, அப்படியே டைரக்ஷனை திருப்பி திமுக பக்கம் வந்துரு அப்படின்ற அரசியல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப தெளிவாக சிந்திக்கிறாங்க. அப்ப அடுத்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, ஐயோ தெளிவா யோசிச்சுட்டா என்ன பண்றது, TamilNadu பக்கம் போயிட்டோம், இப்போ TamilNadu ட்டில் அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு, மக்கள் இதை கண்டுக்க கூட இல்லை. அதில் வர கேள்வி டிஎம்கே IT wing தூங்குகிறதா அப்படின்னு சொல்லி அவனுங்களே ட்வீட் பண்ணிக்கிறாங்க, அவங்களே கலாய்ச்சிக்கிறாங்க. சார் பிரச்சனை போட்டினா ரெண்டு பேரும் வரணும், நானும் வரேன் நீயும் வரேன், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம்னு. நீங்க தனியா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அவர் சொல்லிட்டு கிளம்பிட்டார் அண்ணன் உதயநிதி, உன் கூட சண்டைலாம் போட முடியாதுப்பா, அவ்வளோ ஒர்த்து கிடையாது, நீங்க உங்களை ஒரு ஆளாவே நான் நினைக்கல, எனக்கு 1008 வேலை இருக்கு, இங்கே ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கணும், இதுக்கு இடையில பிஜேபி கூட்டுற 7:30க்கு பதில் சொல்லணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டியது செய்யணும், நான் கிளம்புறேன்னு அவர் கிளம்பிட்டாரு. இப்போ தனியாக உட்காந்து நீங்கள் கிரவுண்டில் உருண்டுகிட்டு இருக்கீங்க, pawan kalyan கூட இருக்கவங்கலாம் உருண்டுகிட்டு இருக்கீங்க. இப்போ யார்கிட்ட போட்டி? இவரும் கிளம்பிட்டாரு. என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறது? எடு கையில் அதிமுக எம்ஜிஆர் வாழ்த்து சொல்லி பதிவு போட்டிருக்காரு, ட்வீட் பண்ணியிருக்காரு, எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. இந்த கொடுமை என்னன்னு கேட்டால் ரெண்டு நகைச்சுவை, நீங்கள் கண்டிப்பாக அந்த நகைச்சுவை கேட்டே ஆகணும். ஒன்று, அக்டோபர் 17ஆம் தேதி ஏடிஎம்கேவினுடைய ஃபார்மேஷன் டே, நீங்கள் உருவாகின நாள் 53 வருஷமோ 54 வருஷமோ, அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நான் மதிக்கிறேன், அதை செய்கிறேன், இதை உருண்டிருக்கார். என்னன்னா அன்னைக்கு அதிமுக தோன்றுச்சுன்றது அதிமுக தொண்டர்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர்கள் உண்மையான விசுவாசிகள் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும். எடப்பாடிக்கு தெரியுமான்றது தெரியல ஒன்று. ரெண்டாவது என்ன சந்தேகம்னா, ஏஷியா வீக்னு ஒரு பத்திரிகையில் இருக்க எம்ஜிஆருடைய படத்தை எடுத்து போட்டிருக்காரு. நம்ம அதை தோண்டி தொலாவி போய் பார்த்தோம்னா எம்ஜிஆரை மிக மோசமாக எழுதிய முக்கியமான பத்திரிகை அது.
இதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவில் இருக்கிற உண்மை விசுவாசிகள் pawan kalyan எங்கள் தலைவரை கொச்சைப்படுத்தி எழுதின பத்திரிகையோட அட்டைப்படத்தை போடுறதுக்கு நீ யார் என்ற கேள்வியை கேட்கணும். உண்மையான விசுவாசிகள் கேட்பாங்க. இப்போ அவங்க கேட்கலனாலுமே நமக்கு திராவிடர் இயக்கத்தை சார்ந்த முற்போக்காளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, கலவரத்தை தூண்டுவதற்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்ல அவங்க கையில் எடுத்திருக்க வார்த்தை சனாதனம், sanatan dharma. நீ இதெல்லாம் பற்றி பேசிட்டேன்னா உன்னை மேலே நான் வழக்கு போடுவேன், இதெல்லாம் நீ பேசிட்டேன்னா உன்னை பிரச்சனை பண்ணுவேன், இதெல்லாம் நீ பேசிட்டேன்னா நீ தமிழ்நாட்டுக்கே எதிரின்னு சொல்லிடுவேன், இதெல்லாம் நீ பேசிட்டேன்னா இந்துக்களுக்கு எதிரின்னு சொல்லிடுவேன் அப்படின்ற ஸ்டாண்டை வந்து அப்படி ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வராங்க. சனாதன தர்மத்தை பேசிட்டா நீ இந்து தர்மத்தை பேசிட்ட அர்த்தம். சித்தர்கள் வாழ்ந்த மண், சித்தர்கள் சனாதன தர்மத்தை கழுவி ஊத்துனதை விட நாங்கள் கழுவி ஊத்திட முடியும், நீ என்னதான் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டார் சித்தர். ஒன்றும் கிடையாது, அவர் இவர்லாம் கிடையாது, நட்டக்கல் பேசுமா அப்படி இப்படின்னு சித்தர்கள் தான் உங்களை வச்சு வாங்கினதுல முதல் ஆட்கள். ஆனால் என்னன்னு கேட்டால், நாங்கள் பேசிய அரசியல் நாத்திக பகுத்தறிவு அரசியல், சித்தர்கள் பேசினது ஆன்மீக அரசியல். ஆக மொத்தத்தில் நாங்கள் எல்லாரும் உங்களை எதிர்த்தோம். அதுதான் தமிழ்நாட்டினுடைய மரபு அரசியல். இது பவன் கல்யாணுக்கு புரியலனா பரவாயில்ல, தமிழ்நாட்டில் உழுதுட்டு இருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு புரியணுமா வேண்டாமா? இதை புரிஞ்சுக்க முடியாம ஒருத்தர் லண்டனுக்கு போயிருக்காரு, இங்கே இருந்தாலும் நாங்கள் புரிஞ்சுக்க மாட்டோம்னு ஒருத்தவங்க போய் குலத்தொழிலை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசட்டும், இவங்க பேச பேசதான் இவர்களுடைய பிஜேபியின் அரசியல் அழிவு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டே இருக்கும். அவர்கள் பேசட்டும். மிக தெளிவாக துணிச்சலோடு பெரியாரின் பேரனாக முடிவெடுத்த அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துகளையும், பவன் கல்யாணுடைய நகைச்சுவை எத்தனை நாள் தொடரும் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.